உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
வணக்கம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியின் மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று எங்களுடன் நேர்காணலில் இணைந்திருக்கிறார் நீரிழிவு மற்றும் அகஞ்சுரப்பியல் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தர்ஷினி கருப்பையா பிள்ளை அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நேர்காணலில் நாங்கள் கலந்துரையாட இருக்கும் விடயம் என்பு தேய்வு அல்லது ஆங்கிலத்தில் குறிப்பிடுவது போல் ஆஸ்டியோபொரோசிஸ் என்பது பற்றி. இந்த ஆஸ்டியோபொரோசிஸ் அல்லது என்பு தேய்வு என்றால் என்ன, அது எவ்வயதானவர்களுக்கு ஏற்படும் என்பது பற்றி எங்களுக்கு சற்று விளக்க முடியுமா?
ஒஸ்டியோபொரோசிஸ் அல்லது என்பு தேய்வு, நாங்கள் இப்போ நீரிழிவு நோய் மற்றதுபடி கொலஸ்ட்ரால் அப்படி பார்க்கும்போது மிக பரவலாக அல்லாட்டி மிக பெரிய அளவில் மக்களுக்கு தெரியாத ஒரு பிரச்சனை. ஆனால் ஒஸ்டியோபொரோசிஸ் மிக அதிகமாக பெண்களுக்கு முக்கியமாக, அதுவும் மெனோபோஸ் அல்லது 50 வயதுக்கு பிற்பட்ட பெண்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நோயாக காணப்படுது. இது நோயின்னு சொல்கிறத விட அது இயற்கையாகவே ஏற்படுற ஒரு வருத்தம். அது சில காரணிகளால் கூடலாம். நீங்கள் கேட்டீங்க எவ்வாறான வயதானவர்களுக்கு இந்த ஒஸ்டியோபொரோசிஸ் தாக்கலாம். எந்த வயதினரையும் இந்த நோய் தாக்கலாம். ஆயினும் பெரும்பாலும் வயது அல்லது வயது மூத்த முதியோருக்கு தாக்கும் வீதம் கூடுதல். இதில் பெண்கள் அதிகமாக ஒஸ்டியோபொரோசிஸுக்கு ஆளாகிற தன்மை கூடுதல் ஆண்களை காட்டிலும். அதிலும் மாதவிடாய் நிற்கும் அல்லது மெனோபோஸ் வயதில் 50-55 வயதுக்கு பிறகு சடுதியாக அந்த ஈஸ்ட்ரஜன் அளவு குறையும் போது இந்த என்பின் தேய்வு கூடுதலாக காணப்படுது. இந்த காலகட்டம் நாங்கள் அதிகமாக ஒஸ்டியோபோரோசிஸால் ஏற்படுற தாக்கத்தை காணலாம். இந்த ஒஸ்டியோபோரோசிஸ்னு நாங்கள் என்ன சொல்ல வாரோம்னு சொன்னால், வழமையாகவே என்பு அப்படின்னு எடுத்தீங்கன்னா என்பு தொகுதியில் ஒவ்வொரு நாளும் இல்லாட்டி ஒவ்வொரு நிமிடமும் என்பு புதிதாக உருவாக்கப்படுது. அதே போல் இருக்கும் என்பு அது தேய்வடையுது. அப்போ தேய்வடையும் என்புக்கும் நாங்கள் புதிதாக உருவாக்குற என்புக்கு சமனாக காணப்பட வேண்டும். ஒரு வயதை தாண்டின பிறகு பீக் போன் மாஸ்ன்னு சொல்ற அந்த மிக அதிக உச்சகட்ட என்பு அடர்த்தி காணப்படுவது 20லிருந்து 30 வயதிற்கு உட்பட. அந்த வயது காலகட்டத்தில் நம்மட எலும்பு உச்சகட்டமான டென்சிட்டி இல்லாட்டி செறிவுக்கு வந்துவிடும். அதுக்கு பிறகு 30 வயதுக்கு பிறகு என்பு உருவாகிற அளவை விட தேயிற அளவு கொஞ்சம் கொஞ்சமா பேலன்ஸ் கூட போகும். இப்போ உருவாகிற அளவு ஓரளவு குறைய, தேயிற அளவு ஓரளவு கூடுதல். இதுக்கு நிறைய காரணிகள் செல்வாக்கு செலுத்தினாலும் 50-60 வயதுக்கு பிற்காலகட்டத்தில் தேய்வடைகிற தன்மை மிக கூடுதலாக காணப்படும் போது இந்த ஒஸ்டியோபொரோசிஸ்ங்கிற அந்த இது நோய் அளவுக்கு வந்து சேர்கிறது. அதனால் அந்த ஒஸ்டியோபொரோசிஸால் ஏற்படுற ஃப்ராக்சர்ஸ் இல்லாட்டி எலும்பு முறிவு வீதம் கூடுதலாக இந்த காலகட்டங்களில் காணப்படுது. ஆகவே இது வயதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வயது வந்தவர்களுக்கு தாக்குற வீதம், முதியோர்களுக்கு தாக்கும் வீதம் கூடுதலாக காணப்படுகிறது.
இந்த என்பு தேய்வு எதனால் ஏற்படுகின்றது? வயதை தவிர்த்து வேறு என்ன காரணிகளால் இந்த என்பு தேய்வு ஏற்படுகின்றது? இதை எவ்வாறு தடுக்கலாம் என்பது பற்றி விளக்க முடியுமா?
வயது மிக முக்கிய காரணமாக அமைந்தாலும் வயதை தவிரையும் வேறு காரணிகள் காணப்படுது. உதாரணமாக அதை விட இளம் வயது சொல்லுவோம், 50 வயதிற்கு உட்பட்ட நோயாளிகள் எவ்வாறு இந்த என்பு தேய்வால பாதிக்கப்படலாம் இல்லாட்டி எதனால் பாதிக்கப்படலாம்னு பார்த்தா அதுல மிக முக்கிய காரணமாக இருக்கிறது மருந்துகள். சில மருந்துகள் மூலமா இந்த என்பு தேய்வு காணப்படலாம். என்ன மருந்துகள்? நாங்கள் வழமையா அந்த மூட்டு வருத்தத்துக்கு பாவிக்கிற ஸ்டீராய்டு, அடுத்து சில வைரல் நோய்களுக்கு கொடுக்கிற மருந்துகள். அது மட்டும் இல்லாமல் ஸ்டீராய்டுன்னு பார்த்தா சிலர் நினைப்போம் உண்மையா நோயாளிகளுக்கு ஒரு வைத்தியர் பரிந்துரைக்கிற மருந்துகள் மட்டும்னு சொல்லி. அது மட்டுமல்லாமல் நமக்கு தெரியும் நம்மட இலங்கையை பொறுத்த வரைக்கும் நோயாளி ஒரு ஃபார்மசி இல்லாட்டி மருந்தகத்துல போய் தனக்கு தேவையான எந்த மருந்துகளையுமே பற்றுச்சீட்டோ இல்லாட்டி பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எடுத்துக்கொள்ளலாம். எந்தவித பெரிய அளவான ரெகுலேஷன்ஸோ அதுக்குரிய கண்காணிப்போ நம்முடைய இலங்கையில காணப்படலை. இதுல ஒரு மிக முக்கிய பிரச்சனையா காணப்படுறது தான் இந்த ஸ்டீராய்டு ஓவர் the counter. அதாவது இந்த ஸ்டீராய்டுங்கிற ஒரு குழுவுக்குள்ள உள்ள மருந்துகள் எந்த ஒரு பிரிஸ்கிரிப்ஷனும் இல்லாமல் நோயாளி ஒரு ஃபார்மசியில் போய் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுறது. இந்த சில நேரங்களில் இந்த ஒரு நோயாளிக்கு தெரியறதுல இதுதான் ஸ்டீராய்டா இல்லாட்டி இதில் இந்த இவ்வளோ பிரச்சனைகள் காணப்படுதான்னு சொல்லி ஏதாவது ஒரு முறை ஒரு வைத்திய நிபுணர்கிட்ட போகிற நேரம் இல்லாட்டி ஒரு சாதாரண ஜிபி வைத்தியர்கிட்ட போகிற நேரம் அவங்க கொடுக்குற பிரிஸ்கிரிப்ஷன் சொல்லுவோம், உடம்பு வலி, காய்ச்சல், தலையிடி, மூட்டு வருத்தம், அதுகளுக்கு கொடுக்குற இந்த ஸ்டீராய்டுன்னு பார்த்தீங்கன்னா பரவலாக பிரெட்னிசலோன், டெக்ஸாமெத்தசோன் அப்படிங்கிற பேரில் வார இந்த குளிசைகள் பிறகு நோயாளிகள் என்ன செய்யறது, ஃபார்மசியில் கொண்டு போய் குளிசையை காமிச்சு இந்த டேப்லெட்டை தாங்கன்னு கேட்டு எடுக்கிறது. அது மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாகலாம். வருடக்கணக்கில் சில நேரங்களில் நோயாளிகள் இதை பாவிக்கலாம். அப்போ ஸ்டீராய்டுங்கிறது ஒரு ஒஸ்டியோபோரோசிஸுக்கு மிக ஒரு முக்கியமான ஒரு தடுக்கக்கூடிய ஒரு காரணமாக அமையுது. அது இல்லாமல் சில நேரங்களில் நம்மட பிறப்பிலேயே என்பு அல்லது என்புட உற்பத்திக்கு ஏற்படுற சில காரணிகள் நம்மட பிறப்பிலேயே குறைபாடாக இருக்கலாம். உதாரணமாக நம்ம சொல்லுவோம் ஒஸ்டியோஜெனசிஸ் இம்பர்ஃபெக்டான ஒரு வருத்தம் இருக்குது. அது போல் கல்சியம், விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படுற வருத்தங்கள் இருக்குது. அதுபோல் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை நம்மட வயது, அதாவது ஒரு குழந்தை பருவத்துக்கு பிறகு பருவம் அடைந்த பிறகு இந்த என்புட செறிவு இல்லாட்டி டென்சிட்டியை காப்பாற்றுறதுக்குரிய மிக முக்கிய காரணி ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டெரோன் சொல்ற ஆண்களுக்குரிய ஹோமோன், அதே போல் பெண்களுக்கு ஈஸ்ட்ரஜன் சொல்ற பெண்களுக்குரிய ஒரு ஹோமோன் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இந்த டெஸ்டோஸ்டெரோன் அல்லது ஈஸ்ட்ரஜன்ல ஏதாவது குறைபாடுகள் நோயாகவோ அல்லது சத்திர சிகிச்சை மூலம் ஏதாவது குறைபாட்டு ஏற்பட்டாலும் இந்த ஹோமோன்ட பங்கு அந்த போன் டென்சிட்டியில இல்லாதனால இந்த தேய்வு அதிகளவு ஏற்படலாம். எவ்வாறான கட்டங்கள் அப்படி நடக்கலாம்? ஆண்களை பொறுத்த வரைக்கும் பிற்காலத்தில் ஏற்படுற, அதாவது விதை பையில ஏதாவது பிரச்சனைகள் இல்லாட்டி ஹோமோன் உருவாக்குறதுல ஏதாவது பிரச்சனைகள், ஹைப்போ கொனாடிசம்னு சொல்ற அந்த டெஸ்டோஸ்டெரோன் குறைபாட்டினால ஏற்படலாம். சில நேரங்கள்ல சத்திர சிகிச்சை மூலம் புரோஸ்டேட் இல்லது டெஸ்டிஸ்ல ஏற்படுற பிரச்சனைகள் மூலம் ஏதாவது சத்திர சிகிச்சை செய்து அந்த டெஸ்டோஸ்டெரோன் உருவாக்குற அந்த இடம் அகற்றப்பட்டா டெஸ்டோஸ்டெரோன் டெஃபிஷியன்சி இல்லாட்டி குறைபாடு ஏற்படலாம். பெண்களுக்கு சூலகம் அகற்றப்படும் வாய்ப்புகள் வந்தா எந்த காரணங்களை நாங்கள் சூலகத்தை அகற்றுவோம்? கருப்பை அகற்றும் போது சில நேரங்கள்ல, அதாவது அதிக மாதவிடாய் இல்லை பிள்ளை பேருல அதிக இரத்தப்போக்கு போய் கருப்பை அகற்ற வேண்டிய ஒரு கட்டம் வந்தா சில நேரங்கள்ல இந்த சூலகமும் சேர்த்து அகற்றப்படலாம். அந்த சூலகம் அகற்றப்பட்டா அந்த ஈஸ்ட்ரஜன்கிற ஹோமோன் அந்த பெண்ணுக்கு இல்லாம போகும். அதாவது 50 வயதுல சாதாரண மெனப்போஸ் இல்லாட்டி மாதவிடாய் நிற்கும் காலங்களுக்கு வெகு முன்பே 30, 35, 40, 45 வயதிற்கு முன்பு இந்த சூலகம் அகற்றப்பட்டால் அந்த பெண்ணுக்குரிய ஈஸ்ட்ரஜன் கிடைக்கும் காலப்பகுதி மிக குறையுது. இது ஒரு காரணமாக அமையலாம். அடுத்து கேட்டீங்க, எவ்வகையா இதை நாங்கள் தடுக்கலாம், தடுக்க இயலுமா? தடுக்கலாம். ஆனால் மிக ஆரம்ப கட்டத்திலேயே நாங்கள் இதுக்குரிய முயற்சிகளை செய்யணும். நான் ஏற்கனவே சொன்னது போல 20 தொடக்கம் 30 வயதுக்குள் தான் இந்த போன் டென்சிட்டி, அதாவது நம்ம எவ்வளவு தூரம் நம்மளோட எலும்பை அதாவது டெவலப் ஆக்க முடியுமோ செய்யக்கூடிய காலகட்டம். ஆகவே இந்த காலகட்டங்களில் நாங்கள் எடுக்கிற உணவு, அதாவது புரோட்டீன், கால்சியம், ஆரோக்கியமான உணவு, அடுத்து எக்ஸசைஸ், இந்த காலகட்டங்களில் நாங்கள் எவ்வளவு தூரம் உடற்பயிற்சி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட போன் டென்சிட்டி கூடுதலாக காணப்படும். ஆகவே அதுக்கு பிறகு எப்படியுமே வயதால தேய்வடைகிற அந்த வீதம் நாங்கள் பீக் போன் மாஸ், அதாவது உயர் எவ்வளவு தூரத்துக்கு டென்சிட்டி கூடி இருக்குதோ அந்த 30 வயதுல, அதுக்கு பிறகு குறைவடைகிற வீதம் குறைவாக காணப்படும். ஆகவே 20 தொடக்கம் 30 வயதான ஒரு யாராவது நம்மளோட வீட்டில் இருப்பாங்களா இருந்தால் அவங்கள நாங்கள் உண்மைக்கும் ஊக்குவிக்கணும் இந்த உடற்பயிற்சிக்கு. ஏன்னா அந்த காலகட்டம் தான் எலும்புட அந்த டெவலப்மெண்ட் பிற்காலத்தில் ஒஸ்டியோபொரோசிஸ் ஏற்படுற அந்த அளவை குறைக்கிறதுக்கு மிக முக்கிய காரணியாக இருக்கிறது. உணவு பழக்க வழக்கம், ஆரோக்கியமான உடற்பயிற்சி இந்த நம்மளோட போன் டென்சிட்டி செறிவை கூட்டுறதுக்கு ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது.
இந்த என்பு தேய்வு உள்ளவர்களை இனம் காண முடியுமா? எவ்வாறு இனம் காணலாம்? அதற்காக ஏதாவது பரிசோதனைகள் உள்ளதா என்பது பற்றி குறிப்பிடுங்கள்.
ஒஸ்டியோபொரோசிஸ் கண்டுபிடிக்கிறது நாங்கள் சாதாரண எக்ஸ்ரே மூலமாக கண்டுபிடிக்கிறது சில நேரங்களில் சரியாக வராது. ஆகவே அதற்குரிய பரிசோதனை நாங்கள் எடுக்கும்போது டெக்ஸா ஸ்கேன் என்கிற விசேட ஸ்கேன் பரிசோதனை மூலம் அந்த நோயாளியின் எலும்புட திணிவு இல்லாட்டி செறிவு டென்சிட்டியை சாதாரண ஒரு மக்களோட எலும்புட செறிவை ஒப்பிட்டு பார்த்து நாங்கள் இந்த நோயாளிக்கு செறிவு குறைவாக இருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் கண்டு கொள்ளலாம். ஆனால் வயது மூத்த ஏதாவது ஒரு எலும்புல முக்கியமாக ஒஸ்டியோபொரோசிஸ் தாக்குறது ஸ்பைன், முதுகெலும்பு, அப்படி இல்லைன்னு சொன்னால் கால் இடுப்பெலும்பு பரவலாக தாக்குறது. இந்த இடங்கள்ல ஃப்ராக்சர்ஸ் இல்லாட்டி எலும்பு முறிவு காணப்படுமாயிருந்தா, ஒரு சிறிய ஒரு நடந்து விழும்போது ஃப்ராக்சர், அதாவது சிறிய ஒரு ஃபோர்ஸுக்கு ஃப்ராக்சர் இல்லாட்டி எலும்பு முறிவு காணப்படுமாயிருந்தா சில நேரங்களில் நாங்கள் அந்த டெக்ஸா ஸ்கேன் இல்லாமலே இந்த நோயாளிக்கு ஒஸ்டியோபொரோசிஸ் இருக்கிறதுங்கிறத நாங்கள் தீர்மானமாக சொல்லலாம். ஆனால் எலும்பு முறிவு இல்லாத கட்டத்தில் அல்லது ஏற்கனவே அதாவது ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் தடுப்பு முறை ஏதாவது நம்ம எடுக்கணுமான்னு பார்க்கும்போது இந்த டெக்ஸா ஸ்கேன்கிற பரிசோதனை முக்கிய இடத்தை வகிக்குது.
இந்த என்பு தேய்வு நோய் இதற்கான சிகிச்சை முறைகள் ஏதாவது உள்ளனவா? இருப்பின் அவை பற்றி எங்களுக்கு சற்று குறிப்பிட முடியுமா?
என்பு தேய்வு இல்லாட்டி ஒஸ்டியோபோரோசிஸ் சிகிச்சை முறைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக நான் சொல்லலாம் நினைக்கிறேன். ஒன்று, என்பு தேய்வு வருவதற்கு முன் ப்ரிவென்டிவ், அதாவது தடுக்கும் சிகிச்சை முறையும், வந்த பிறகு நாங்கள் என்ன செய்யலாம்ங்கிறதையும் பார்ப்போம். வர முதல் நான் சொன்னது போல அந்த வாழ்க்கை முறை, எக்ஸசைஸ், உணவு பழக்க வழக்கத்தாலையும், அதே போல் மிக முக்கியமாக நான் சொன்ன அந்த டெஸ்டஸ்ட்ரோன் இல்லாட்டி ஈஸ்ட்ரஜன் குறைபாடு இருக்கிற அந்த காலகட்டம், இல்லாட்டி ஒரு பெண்ணுக்கு நாங்கள் சத்திர சிகிச்சை மூலம் சூலகத்தை அகற்றம், அந்த பெண்ணிட வயது 50 விட குறைவாக இருக்குமா இருந்தால் அந்த காலகட்டத்தில் அதற்குரிய ஹோமோன் ட்ரீட்மெண்ட் இல்லாட்டி ஈஸ்ட்ரஜனும் இல்லாட்டி ஆண்களுக்கு டெஸ்டஸ்ட்ரோன்கிற ஹோமோனையும் நாங்கள் வெளியா இல்லாட்டி இன்ஜெக்ஷனோ இல்லாட்டி டேப்லெட்டில் குளிசை மூலமாக கொடுக்கணும். அது சில நேரங்களில் நோயாளிகளுக்கு தெரிவதில்லை. அதுக்கு சம்பந்தமாக செய்யக்கூடிய வைத்திய நிபுணர்கள் இதை கவனத்தில் கொள்ளணும். அதற்குரிய சிகிச்சைகளை தருவது மூலம் அந்த ஒஸ்டியோபோரோசிஸ் வாரதை நாங்கள் தடுக்கலாம். அதுபோல் அந்த ஸ்டீராய்டு இல்லாட்டி மருந்துகள் மூலம், ஸ்டீராய்டு மட்டுமல்ல மற்றொரு மருந்தையும் நான் மறந்து போனது, நாங்கள் அந்த அல்சர் இல்லாட்டி கெஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லி தொடர்ச்சியாக எடுக்கிற இந்த அல்சருக்குரிய மருந்துகள், ஒமெப்ரசோல், பென்டப்ரசோல், எஸ்மோப்ரசோல்னு சொல்லுவீங்க, நிறைய மருந்துகள். அந்த மருந்துகள் வருடம் வருடமாக நாங்கள் எடுத்துட்டு போனாலும் இந்த ஒஸ்டியோபோரோசிஸ் வரலாம். ஆகவே மருந்துகள் மேலதிகமாக தேவைக்கற்ற விதமாக பாவிக்கிற அந்த முறைகளை நாங்கள் குறைக்கிற மூலம், இல்லாட்டி கட்டாயம் ஸ்டீராய்டு கொடுக்கணும்னு சொன்னால் ஸ்டீராய்டு கொடுக்கும் போதே இந்த ஒஸ்டியோபோரோசிஸ் வராததுக்குரிய இல்லாட்டி வந்தால் தடுக்கிறக்குரிய மருந்துகளை நாங்கள் சேர்த்து கொடுப்போமா இருந்தால் இந்த ஒஸ்டியோபோரோசிஸ் எலும்பு தேய்வடைகிற விகிதத்தை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். அது ப்ரிவென்டிவ் இல்லாட்டி தடுப்பு முறைகளில் நாங்கள் என்ன சிகிச்சை அளிக்கலாம்ங்கிறதுக்குரிய விளக்கமாக அமையுது. ஒரு நோயாளிக்கு ஒஸ்டியோபோரோசிஸ் வந்துட்டு வந்த பிறகு நாங்கள் என்ன செய்யலாம்? ஒஸ்டியோபோரோசிஸ் இல்லாட்டி எலும்பு தேய்வு வந்த பிறகு மேலதிகமாக எலும்பு முறிவு ஏற்படுறத இல்லாட்டி எலும்பு முறிவு ஏற்படுற எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு குளிசை மூலமான மருந்துகள் காணப்படுது. அதே போல் இன்ஜெக்ஷன் ஊசி மூலமான மருந்துகள் காணப்படுது. வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும், அதாவது டெவலப்ட் கண்ட்ரிஸ், வளர்ந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் காணப்பட்டாலும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மருந்துகள் பிஸ்போஸ்பனேட்னு சொல்கிற குளிசைகள் அல்லது ஊசி மூலமான மருந்துகள் எங்களோட கவர்மெண்ட் இல்லாட்டி அரசாங்க நிறுவனத்துக்கு கீழே இருக்குது. நாங்கள் தனியார் துறையில் ஓரளவு ஏனைய மருந்துகளும் காணப்படுது. அடுத்து ஒரு நோயாளி கேட்கிற கேள்விதான், ஒரு தடவை ஒஸ்டியோபோரோசிஸ் வந்து ஃப்ராக்சர்ஸ் இல்லாட்டி ஒஸ்டியோபோரோசிஸ் இருக்குது, இன்னமும் எலும்பு முறிவு வர இல்லை, நாங்கள் இந்த காலகட்டத்தில் உடற்பயிற்சி செய்யும் போது நமக்கு ஃப்ராக்சர்ஸ் இல்லாட்டி எலும்பு முறிவு வாரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா, உடற்பயிற்சி செய்யறது நல்லமா நல்லமில்லையான்னு. உடற்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எந்த வயதுமே நல்லம் இல்லைன்னு சொல்லி இல்லை, எந்த வயதும் லேட் இல்லை, எந்த வயதுலையுமே நீங்கள் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரு ஒஸ்டியோபோரோசிஸ் உள்ள நோயாளி சில முக்கியமான விடயங்களை கருதி கொள்ளணும். அதாவது நடக்கிறது, பிரிஸ்க் வாக்கிங், வேகமாக நடக்கிறது, அதுகளில் எந்த பிரச்சனையும் இல்லை. சடுதியாக அது முதுகெலும்பை வளைத்து கீழே குனிந்து நிமிர்றது. அடுத்து ட்விஸ்டிங் மூமெண்ட், வலமிடமாக நம்மளோட முதுகெலும்பை முறுக்கிறது அல்லது பெரிய அளவில் பாரங்கள் தூக்குறது சில நேரங்களில் பிரச்சனைகளை கொடுக்கலாம். அந்த இல்லாமல் சாதாரணமாக நடக்கிறதோ ஸ்விம்மிங் அல்லது நீச்சல் பயிற்சியோ ஒஸ்டியோபோரோசிஸ் நோயாளிக்கு நல்லதுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அது மேலதிகமாக எலும்பு தேய்கிறத ஓரளவு குறைக்கும். அது மட்டுமல்லாமல் எலும்புல பெருமளவு பங்கு செலுத்தாட்டியும் எலும்பை சூழ உள்ள தசையிட பலனை கூட்டும். ஆகவே நீங்கள் விழ போனாலும் கூட அந்த விழறதுனால ஏற்படுற பாதிப்பை எக்ஸசைஸ் செய்யும் போது ஏற்படுற பயன்கள் ஓரளவு குறைக்குது. ஆகவே உடற்பயிற்சி ஒரு எலும்பு முறிவோ இல்லாட்டி ஒஸ்டியோபோரோசிஸ் வந்த நோயாளி சாதாரணமாக எடுக்கலாம். இந்த தீங்கான இல்லாட்டி ஆபத்தான எக்ஸசைஸ் உடற்பயிற்சியை தவிர்த்து சாதாரண நடத்தல், நீந்துதல் போன்றதெல்லாம் எடுக்கலாம் என்று நான் சொல்றேன்.
என்பு தேய்வு அல்லது ஒஸ்டியோபொரோசிஸ் அப்படி என்றால் என்ன, அது எவ்வாறு ஏற்படுகின்றது, எந்த வயதானவர்களுக்கு இது பெரும்பாலும் ஏற்படுகின்றது, அதை எவ்வாறு இனம் காணலாம், எவ்வகையான பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம், இதில் உடற்பயிற்சியின் பங்கு என்ன, எவ்வாறான சிகிச்சை முறைகளை நாங்கள் இதற்கு பயன்படுத்தலாம் என்பது பற்றிய முகத்தெளிவான விளக்கத்தை எங்களுக்கு அளித்த விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தர்ஷினி கருப்பையா பிள்ளை அவர்களுக்கு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
வணக்கம். வாய்ப்பை தந்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்பது உண்மையிலேயே பிளாஸ்டிக்கோ என்று சொல்லப்படுகின்ற கிரீக் வேர்டிலிருந்து தான், அந்த சொல்லிலிருந்து தான் அந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்ற சொல்லு வந்த, பிளாஸ்டிக் சர்ஜரி என்ற சொல்லு வந்தது. உண்மையிலே பிளாஸ்டிக்கோ என்று சொன்னால் வனைதல் அல்லது மோல்டிங் என்றதுதான் அதன் மீனிங். அதாவது வளையக்கூடிய தன்மை, அதனை வளைத்து அந்த உருவத்தை சீரான அமைப்புக்கு கொண்டு வாரது என்ற மீனிங்ல தான் பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்ற பெயர் வந்தது. அதன் இந்த பிளாஸ்டிக் பதார்த்தத்துக்கும் தொடர்பு இல்லை. இந்த பிளாஸ்டிக்